Puducherry Kalapet பகுதியில் அமைந்துள்ளது மத்திய சிறைச்சாலை. இதில் 75 தண்டனை கைதிகளும் 300க்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகளும் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று மாலை சிறை வளாகத்தின் உட்பகுதி மதில் சுவர் அருகே சிறைத்துறையினர் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது அங்கு ஒரு பார்சல் கிடந்துள்ளது. அதனை பார்த்த சிறை காவலர்கள் பிரித்து பார்த்தபோது அதில் ஒரு ஆண்ட்ராய்டு செல்போன் உட்பட 5 செல்போன்கள், வைஃபை மோடம், பீடிக்கட்டுகள், கஞ்சா, 2 சார்ஜர் இருந்ததை கண்ட சிறைத்துறையினர் இது தொடர்பாக சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கருக்கு அளித்த தகவலின் பேரில் அவர் அதனை பறிமுதல் செய்து காலாப்பட்டு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து அதனை போலீசாரிடம் ஒப்படைத்தார். இதனை அடுத்து காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறையில் உள்ள எந்த ரவுடிக்கான கஞ்சா, மொபைல் போன்கள் வீசப்பட்டது என்றும் யார் வீசினார்கள் என்பது குறித்தும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜாமர் கருவிகள் சிறையில் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் வைஃபை மோடம் மற்றும் ஆண்ட்ராய்டு செல்போன்கள் சிறை வளாகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.